நாம் இப்போது இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்ற புனித இடத்தை அடைந்திருக்கிறோம். இந்த இடத்திற்குள் நுழைய ஒரு நபருக்கு 12 ஜோர்டான் தினார், தோராயமாக 1500 இந்திய ரூபாய் டிக்கெட் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இந்த டிக்கெட் இந்த புனித தளத்திற்கான வரவேற்பு மற்றும் அலுவலக பகுதியில் வழங்கப்படுகிறது. இந்த இடத்தில் நாம் சில முக்கியமான வரலாற்றுச் சின்னங்களையும் புனித நினைவுகளையும் காண முடிகிறது. எலியாஸ் குன்று, இது டெல் அல் காரார் என்றும் அழைக்கப்படுகிறது. பைபிளின்படி தீர்க்கதரிசி எலியா நெருப்பு தேரில் பரலோகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்ட இடம் இதுதான். இதன் நினைவாக இங்கு இந்த நினைவு சின்னம் உள்ளது. அவர்கள் பேசிக்கொண்டு போகையில் இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் இருவரையும் பிரித்தது. எலியா சுழற்காற்றிலே பரலோகத்திற்கு ஏறிப்போனான். 2ஆம் ராஜாக்கள் 2:11 என்ற வசனம் இங்குள்ள நினைவு சின்னத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. யோவான் ஸ்நாபகர் எலியாவின் அதே வல்லமையுடன் வந்ததால் இந்த பகுதியை தனது ஊழியத்தின் மையமாக கொண்டார். இந்த குன்றின் மேல் 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு மடாலயமும் தேவாலயத்தின் இடிபாடுகளும் காணப்படுகின்றன. இதுவே Wadi Al Kharrar. இங்கு அடர்ந்த நாணல் புதர்கள் காணப்படுகின்றன. காற்றில் அசையும் நாணல்களின் ஓசை வனாந்தரத்தில் முழங்கும் குரல் என அழைக்கப்பட்ட யோவான் ஸ்நாபகரின் ஊழியத்தை நினைவுபடுத்துகிறது. நீங்கள் எதை பார்க்க வனாந்தரத்திற்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையோ? மத்தேயு 11:7 என்ற இயேசுவின் வார்த்தைகள் இங்கு பிரதிபலிக்கின்றன. கர்த்தருக்காக வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறிய இடமாக இது கருதப்படுகிறது. இங்கு கண்டெடுக்கப்பட்ட அடித்தளங்கள். இது ஒரு யாத்ரீகர்கள் தங்குமிடம். பண்டைய காலங்களில் தூர நாடுகளிலிருந்து வரும் யாத்ரீகர்கள் தங்குவதற்காக இந்த தங்குமிடம் பயன்படுத்தப்பட்டது. பைபிளின்படி ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றக் கடவன். மார்க்கு 8:34 என்ற வசனம் இங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. இது ஒரு முக்கியமான புனித பயண பாதையில் அமைந்திருந்ததை உறுதிப்படுத்துகின்றன. எருசலேம், பாலஸ்தீனம் மற்றும் யோர்தானை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து யோவான் ஸ்நாபகரிடம் திருமுழுக்கு பெற்ற பெரிய குளம் இதுவாகும். நான் மனந்திரும்புதலுக்கென்று ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். மத்தேயு 3:11 என்ற வசனம் இங்கு நினைவு கூறப்படுகிறது.
இந்த பெரிய குளம் கிழக்கு ரோம பேர் அரசு காலத்தை சார்ந்தது.
இதுவே யோவான் ஸ்நாபகரின் ஊற்று.
இந்த ஊற்று யோவான் ஸ்நாபகர் வாழ்ந்த குகைக்கு அருகிலேயே பாலைவனத்தில் உருவாகிறது. நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். யோவான் 4:14 என்ற வசனம் இங்கு பொறிக்கப்பட்டுள்ளது. 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த யாத்ரீகர் அன்டோனினோ மற்றும் 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த அபாட் டேனியல் ஆகியோர் இந்த ஊற்று நீரின் சுவையையும் தூய்மையையும் புகழ்ந்து எழுதியுள்ளனர். இங்குள்ள சிலுவை வடிவிலான திருமுழுக்கு குளம் மிகவும் பிரபலமானது. இது இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்ற இடமாக நம்பப்படுவதால் வரலாற்று ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. யோர்தான் ஆற்றின் தற்போதைய கரையை நெருங்கும்போது யாத்ரீகர்கள் பண்டைய தேவாலயங்களின் வரிசையை காணலாம். இங்கு வெவ்வேறு காலங்களில் கட்டப்பட்ட 5 தேவாலயத்தின் இடிபாடுகளும் காணப்படுகின்றன. யோர்தான் ஆற்றில் அடிக்கடி ஏற்படும் வெள்ளப்பெருக்கிலிருந்து பாதுகாப்பதற்காக இந்த தேவாலயங்கள் பெரிய தூண்களின் மேல் கட்டப்பட்டிருந்தன.
லத்தீன் பேராலயம் மற்றும் ஆற்றின் கரைப்பயணத்தின் இறுதியில்
யோர்தான் ஆற்றின் தற்போதைய கரையை யாத்ரீகர்கள் அடைகிறார்கள். இங்கு நவீன கால லத்தீன் கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றும் கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் தேவாலயம் ஒன்றும் உள்ளன. இயேசு யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு பெற்றபோது வானம் திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவைப் போல இயேசுவின் மேல் இறங்கி வந்தது. அப்போது வானத்திலிருந்து, இவர் என் பிரியமான குமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்ற தேவனுடைய குரல் கேட்டது. மத்தேயு 3:16-17 வசனங்கள் விவரிக்கின்றன. இந்த இடத்தில் 2000ஆம் ஆண்டில் திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுலும் 2014ஆம் ஆண்டில் திருத்தந்தை பிரான்சிஸும் வருகை தந்துள்ளனர். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று வானம் திறக்கப்பட்டு பரிசுத்த ஆவி இறங்கிய அதே யோர்தான் நதியின் கரையில் இன்று நாம் நிற்கிறோம்.
யோர்தான் நதியின் ஆசீர்வாதம்.
உங்கள் இல்லம் தேடி வரும் புனித தீர்த்தம். இந்த யோர்தான் நதியின் புனித நீரை உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காகவும் நாங்கள் அன்புடன் சேகரிக்கிறோம். தூய்மையின் அடையாளமாகவும் விடுதலையின் சாட்சியாகவும் விளங்கும் இந்த புனித தீர்த்தம் உங்கள் இல்லங்களில் இறைவனின் பேரமைதியை கொண்டு வரட்டும்.